புத்தி இருந்தால் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற பழமொழிக்கு ஏற்ற கதையை கேட்கலாமா? இதற்கான விளக்கம்: இது ஒரு சிக்கலான சூழ்நிலை அல்லது ஆபத்தில் இருந்து தப்பிக்கொள்ள புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் உயிர் பிழைக்கலாம் என்பதை வலியுறுத்துகிறது. ஒரு மன்னனுக்கு விசிறி என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் அவன் ஆயிரக்கணக்கில் விதவிதமான விசிறிகளை சேர்த்து வைத்திருந்தான். ஒரு நாள் தெருவில் ஒருவன், விசிறி வாங்கலையோ விசிறி, அற்புத விசிறி, அழகு விசிறி, மலிவான விலை, 50 பொற்காசுகள் தான் என்று கூவிக்கொண்டே போய்கொண்டிருந்தான். மன்னன் அவனை அழைத்து, எங்கே உன் விசிறியை காட்டு, அதில் அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது பார்ப்போம் என்றான். விசிறி வியாபாரியும் ஒரு விசிறியை எடுத்து கொடுத்து, இதுதான் அந்த அற்புத விசிறி என்றான். மன்னனும் அதை வாங்கி பார்த்து, இது எல்லா விசிறிகளைப் போலத்தானே இருக்கிறது, இதில் ஒரு சிறப்பும் இருப்பதாக தெரியவில்லையே என்றான். வியாபாரியும், இதை வாங்கி உபயோகித்து பார்த்தாலே இதன் சிறப்பு என்ன என்பது தெரியும். பார்க்க போனால் இதனை நான் 1000 பொற்காசுகளுக்கு விற்க வேண்டும். 50 பொற்காசுகளுக்கு விற்கிறேன் என்றால் அது மிகவும் மலிவுதானே என்றான். மன்னனும், சரி, ஒன்றை கொடுத்துவிட்டு போ, இது எப்படிப்பட்டது என்று பார்க்கிறேன் என்றான். வியாபாரியும், நான் ஒன்றும் மோசக்காரன் அல்ல, நீங்கள் இதை உபயோகித்து பாருங்கள், நான் ஒரு மாதம் கழித்து வந்து பார்க்கிறேன் என்றான். ஆனால் இதை உபயோகிக்கும் விதத்தை கூறுகிறேன் என்றான். மன்னனும், நிறுத்து, ஒரு விசிறியை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்று நீ ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு விசிறியை வாங்கி கொண்டு 50 பொற்காசுகளை கொடுத்து வியாபாரியை அனுப்பிவிட்டான். அந்த விசிறி வாங்கிய மூன்றாவது நாளே அதன் காம்பு தனியாக வந்துவிட்டது. அதன் ஓலைகள் அடுத்தடுத்து விழலாயின. விசிறி வியாபாரி ஏமாற்றி விட்டான். அவன் எங்கே ஒரு மாதம் கழித்து வரப்போகிறான் என எண்ணி கோபமும் ஆத்திரமும் கொண்டான் அரசன். ஆனால் அவன் நினைத்தது போல அல்லாமல் ஒரு மாதம் கழித்து விசிறி வியாபாரி வந்து மன்னனை பார்த்தான். அவனை பார்த்து மன்னனும், ஓட்டை விசிறியை கொடுத்து ஏமாற்றி விட்டாயே, நீயே பார் என கூறி விசிறி காம்பை உதிர்ந்த ஓலைகளையும் காட்டினான். விசிறி வியாபாரியும், குறை விசிறியில் இல்லை, உங்களிடம்தான், நீங்கள் அதை உபயோகிக்க வேண்டிய விதத்தில் உபயோகிக்கவில்லை என்றான். மன்னனும் கோபத்துடன், என்ன உளறுகிறாய், எனக்கா விசிறி வீசி கொள்ள தெரியாது என்று கோபத்தோடு கேட்டான். விசிறி வியாபாரியும், இல்லை அரசே, இது அற்புத விசிறி, அதனால் எல்லா விசிறிகளையும் கையில் பிடித்து ஆட்டுவது போல் அல்லாமல் இதனை நீங்கள் கையில் கெட்டியாக பிடித்து கொண்டு இதன் முன் உங்கள் தலையை ஆட்ட வேண்டும் என்றான். அதை கேட்ட மன்னனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவனும், பேஸ் சாமர்த்தியமாக பேசுகிறாயே, இன்று முதல் நீ என் விசிறிகளின் பராமரிப்பு அதிகாரி என அவனுக்கு பதவியை அளித்தான்.
ஒருவரின் புத்திசாலித்தனம் மற்றும் அறிவு ஆகியவை ஆபத்தான சூழ்நிலைகளில் இருந்து தப்பிக்கொள்ள உதவும்.
புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் நம்மால் எதையும் சாதிக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.